ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணு ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூ போகிறாங்க. அங்கே இருக்க மேனேஜரை பார்த்து ஷாக் ஆயிராங்க. அவரும் இவன் கண்டுக்காத மாதிரி வந்து உட்கார சொல்கிறாரு. உட்காந்து ரெசியூமே கேட்குறாரு. அந்த பொண்ணு ரெசியூமே கொடுத்ததுக்கப்புறம் உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும்னு சொன்னோன்னே அவர் அப்படியே ஃப்ளாஷ்பேக் உள்ள போகிறாரு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவிங்க. இவர் தன்னுடைய அம்மாவை நீ நல்லபடியாக பார்த்துக்கிட்டானா, அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்தானா, வயசாயிடுச்சுல அவங்களுக்குன்னு சொல்லும்போது, நான் ஒன்றும் இந்த வீட்டு வேலைக்காரி கிடையாது, உங்கள் அடிமையும் கிடையாது, அப்படி உங்களுக்கு தேவைன்னா ஒரு வேலைக்காரியை வச்சுக்கிங்கன்னு சொல்லி தன்னுடைய புருஷன்கிட்ட எடுத்தெறிஞ்சு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு நாள் அவங்களுக்கு ரொம்பவும் உடம்பு சரியில்லை, வெளியே இருமிக்கிட்டே இருக்காங்க. அப்பவும் இந்த பொண்ணு கண்டுக்கவே இல்லை. இதுக்கப்புறம் நீ என்கிட்ட இந்த மாதிரி பேசிட்டு இருந்தேன்னா நான் உன்கிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடுவேன்னு சொன்ன உடனே, அப்போ உனக்கு டைவர்ஸ் தானே வேணும், நானே கொடுக்குறேன்னு சொல்லிடுறாரு. ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க. 3 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் மீட் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு உங்ககிட்ட கொஞ்சம் நேரம் பேசணும்னு சொன்னோடனே அவர் இல்லை எனக்கு ஒரு மீட்டிங் இருக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த பொண்ணு அப்போ தான் சொல்கிறாங்க, உன்னை விட்டு பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கைனா என்னன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் பண்ண தப்பை உணர்ந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கதறி அழுகுறாங்க. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறதே பெரிய விஷயம்னு சொன்ன உடனே அவர் அந்த பொண்ணுக்கிட்ட ஏஞ்சி போயிட்டு, இந்த ஜென்மத்தில் மனைவினா உன்னை தவிர வேறு யாரும் கிடையாது, நடந்ததெல்லாம் மறந்துடு, இதுக்கப்புறம் நாம ரெண்டு பேரும் ஒன்றா இருப்போம்னு சொல்கிறாரு.